ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குட்டி, என்னோடய மச்சான் yogesh. நான் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ எங்கே இருக்கோம், நானும் yogesh சொல்லுவான், yogesh கண்டினியூ பண்ணுவான், நம்ம மச்சான் கண்டினியூ பண்ணுவோம்.
Master blue info channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா guindy சில்ட்ரன்ஸ் பார்க்கில் இருக்கோம். சும்மா ஃப்ரெண்டாக வரான்னு சொல்லி ஜாலியாக கிளம்பி வந்தோம். சரி ஒரு படத்துக்கு போயிட்டு அப்படியே இங்கே வந்துட்டோம். இங்கே அப்படியே இங்கே பாருங்கள்,
park வந்துட்டு என் மச்சான் மூஞ்சி அப்படி வச்சுக்க ஜாலியாக பேச மச்சான்.
ஜாலியாக ஜாலியாக ஜாலியாக. உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு? அது
ஏன் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி தானே பண்ணியிருப்பாங்க.
வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சுருப்பாங்க இந்த இதை. இதெல்லாம் நம்ம ஊர்லலாம் இருக்காது. பாருங்கள் இவ்வளோ அழகாக இருந்தது, கொத்தி சாப்பிடுது. இப்படி பறவைகள் எல்லாத்தையும் கூண்டில் அடைச்சி வச்சுருக்காங்களே, அது நல்லா நல்லா தான். சுதந்திரமாக இருக்க வேண்டிய இடத்துல இப்படி அடைச்சி வச்ச மாதிரி வச்சுருக்காங்க கூண்டுக்குள்ளே. உங்களுக்கு வந்து கூண்டுக்குள்ளே இருக்க மாதிரி விஷுவல்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே பாருங்கள், மச்சான் அதை ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கான் பறவைகளை.
ஏக்கத்தோட பார்க்கல, இந்த பறவை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆசை இருக்குது, உள்ளே போய் தொடணும் ஆசையெல்லாம் இருக்குது. என்னால் முடியல, என்னால் கூண்டு போட்டிருக்காங்க.
ம்
அம்மா அதுக்குள்ள குட்டியா ஒண்ணு உக்காந்துருக்கு பஸ் மேல. அம்மா இங்க பாரு.
பார்த்தீங்கன்னா இது பேர் மஞ்சள் மூக்கு நாரை. இந்த பறவையே நான் யார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், என் வசிப்பிடம் ஆழமற்ற நன்னீர் பகுதிகள், புல் நிறைந்த சதுப்பு நிலங்கள், ஏரிகள், ஆற்றங்கரைகள் மற்றும் நெல் வயல்கள். நான் உணவை மென்று மசித்து என் குஞ்சுகளுக்கு சாப்பிடக் கொடுக்கிறேன். எனது உணவு மீன், பூச்சிகள், நிலநீர் வாழ்வன மற்றும் ஊர்வன, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. I am come from Asia, especially from South East Asia.
இதில் ஃபீல்டில் எப்படி பண்ணுவோம் வந்து சொல்கிறதுலாம்.
ஆமாம், அங்கே ஒரு கேட் இருக்கும். அந்த கேட்லேருந்து ஓப்பன் பண்ணி இந்த உணவு உணவு தேவையான உணவுகள்லாம் வச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. ஒரு மேலெலாம் உட்காந்துருக்கு பறவை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உள்ளே வந்தனால என் ஃப்ரெண்டு ஒரு பொய் சொல்லிட்டு வந்தான். அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், லாஸ்ட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, அதெல்லாம் டிக்கெட்டே எடுக்காம இப்படி உள்ளே வரணுன்ற டெக்னிக்ஸ் அதெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அதனால் லாஸ்ட்டில் சொல்கிறேன் அந்த டெக்னிக் எப்படின்னு.
ம்
ஆனால் அந்த இப்போ வேணாம், இப்போ சொன்னால் நீங்கள் அப்படியே போயிடுவீங்க. லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு போங்க. மச்சானோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
தண்ணியா? எடுத்துக்கோ எடுத்துக்கோ. சுடு தண்ணி வேணுமா?
முன்னுடி பாம்புன்றவன் பாம்பவே காணோம். முன்னாடி நான் தான் திருடுறேன் இதில். ம், யாருக்கு பாம்பு? சாரை பாம்பு. பா, பயங்கரமாக இருக்கு.
நிறைய பாம்பு இருக்கா?
கோப்ரா இது.
அங்க உள்ள பாரு, அது உள்ள இன்னும் நிறைய பாம்பு இருக்கு. அந்த சைடுல போய் பார்க்கலாம் வா. அந்த சைடுல இன்னும் நிறைய பாம்பு இருக்கு.
பாம்பு நாடி விரியன் பாம்பு. பானைக்குள்ளலாம் ஒரு பாம்பு இருக்கு.
ஏய், உனக்கு போட்டோ எடு. அம்மா கூடமா.
மச்சான் சீரியஸாக ஏதோ வித்தியாசம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னன்னு தெரியல. அப்படி பார்க்குறவங்க என்ன இது?
ரொம்ப இல்லக்கா, ஒண்ணு ரெண்டு.
ஆத்தாடி, என்ன இவ்வளோ பெருசாக இருக்கு அந்த பாம்பு.
இங்க பரவாயில்ல, ஏதோ மெயின்டைன் பண்ணாங்க. அந்த ஜூல ஒண்ணுத்தையுமே.
இந்திய மலைப்பாம்பு. ம்,
பைத்தானா இது? ராக் பைத்தான்.
இதுதான் குறுகுறுன்னு பார்த்துக்கொண்டா மச்சான்.
போன வை, போன வை.
இங்கே மச்சான் சூப்பராக இருக்கு.
ம்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹெட்டு தெரியுது, நல்லா இல்லை.
ஸோ உயிர்
அழகா சுருண்டு படுத்திருக்குல.
சூப்பராக இருக்குது. அந்த கல் அப்படியே சுருண்டு
ம் ம், ம். பொம்மை மாதிரி இருக்குது, ஆனால் உண்மையாக தெரியலையே.
உயிர் இருக்கு, ஆனால் நான் உயிர் இருக்கு, நவர மாட்டேங்குதுடா.
உண்மைதானே? அழகா இங்கே ஒரு பெயிண்டிங் பார்த்தியா பின்னாடி பேக்கில் ஒன்று செமையாக இருக்கு.
ம்
ரொம்ப கமான் மூமெண்ட் ஆகுதுடா. சூப்பர் சூப்பர்.
அப்படியே மேலே தூக்கு மச்சான், ஹைட்டில் ஹெட்டு தூக்கு. இந்த தெரியுதா? நான் நவருதுடா, கொஞ்சமாக அசைவு இருக்குடா.
பிரம்மாண்டமாக இருக்கு. நான் பொம்மை நினச்சேன், உண்மைதான் போல.
ஏய்
ஏய் டாமி எந்திரி,
ஏ மச்சான்,
நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்குது போல மச்சான். நான் வர முடியாமல் நான் இருக்கு.
ஏய் தோலில் உறிஞ்சிருக்கு மச்சான், தோல் உறிஞ்சிருக்கு பாருங்க.
ஆ, தோல் உரிய தான் செய்யும்.
ம், இதுக்கு எப்படி மச்சான் தோல் உரியும்?
ஏண்டா வா உறிஞ்சிருக்குல, வா வரையும். ஓகே, இது
ஹாய் நண்பர்களே, ஏய் வாங்க, இதுதான் ஃபீல் பண்ணுறோம்.
இங்கே ஒரு மான்.
பாம்புகள்
என்ன எல்லா பாம்பும் ஒரே பானைக்குள்ள கிடக்கு.
இந்த வருது ஒன்று.
ம் ம்.
ம்
நான் நான் உள்ளே போகிறேன், இப்போ நீ வெளியே வா அப்படிங்குதா?
வாங்க. ஹலோ, வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
எனக்கு தெரிஞ்சு இதான் அந்த பெரிய பாம்பு போல. வெளியே வால் நீட்டி போகிறது.
மச்சான் அடிச்சு என்ன மச்சான் ஆகும்?
வா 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 வா, பக்கத்தில் வா. ஏய், காப்பி ரைட்டில் போட்டு விட்ருவாடி.
ஒரு டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அது வாடு ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரி டாட்டா. நாங்கள் முள்ளமன்றி பார்க்குறோம்.
முள்ளமன்றியை பார்க்க போயிட்டு இருக்கோம்.
அது இருக்கான்னு தெரில, எங்களை பார்த்து பயந்து உள்ளே ஓடி இருக்கான்னு என்னன்னு தெரில. பார்ப்போம், இருந்தால் உங்களுக்கு காட்டுவோம், இல்லாதனாலும் காட்டுவோம் நாங்கள். வாங்க.
முள்ளமன்றிக்கு என்னென்ன உணவு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? என்னது அது பேர்?
ப்ரெட்டு, வாழைப்பழம், சாப்பாடு, வெள்ளரிக்காய்.
ரெட்டு வாழைப்பழம் அதெல்லாம் உள்ளே இருக்குது. ஆனால் வரமாட்டேங்குது, இருட்டுக்குள்ளே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. சேவல் மாதிரி இருக்கா பார்க்குறதுக்கு? இங்கேருந்து பார்க்குறதுக்கு
ம் ஹலோ ஃபேன்ஸ், ஹலோ வெளியவா.
வந்தோன்னா வராது, கல்லை தூக்கி போடுது.
சரி, இப்போ இதுதான் இதுதான் தோண்டி இருக்குமா? அப்போ கீரிப்புல தான் மச்சான் அது.
ஏ என்னடா கீரிப்பிள்ளை மாதிரி இருக்கு. முள்ளமன்றி வேறு கீரிப்பிள்ளை வரோடாடி.
முள்ளமன்றியும் கீரிப்புலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் உருவத்தில். அதுக்கு
பன்றி பன்றி மாதிரி இருக்கும்.
பண்ணி ஏ ஆமாம் மச்சான்.
முள்ளமன்றி பேச தெரியுதா?
ஆ
அங்கே பார்க்க முடியல. ஸோ நம்ம இதை video பார்த்துட்டு வந்து பண்ணி தான். முள்ளம் பன்றி எனக்கு ஆபத்து இழைப்பவர்களிடமிருந்து என்னை பாதுகாத்து கொள்ள என் முதுகு முழுதும் கூரான முட்கள் உள்ளன. நமக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. I love Guindy children's park அப்படின்னு ஒரு இது ரெடி பண்ணியிருக்காங்க.
முள்ளமன்றி தான் இருக்கு மச்சான்.
முள்ளமன்றி, ஆமாம் போய் பார்ப்போம்.
ஆ இந்த ஃபஸ்ட்டு இந்த முதல்ல ஆமையை பார்ப்போம்.
ஆமாடா ஆமாடா அஜித்ரா தலைவர்ரா கடவுளே அஜித்தே அப்படின்னு எல்லாரும் மாதிரி.
ஏய் ஆமாம் அஜித்தா கடவுளே. ஏய் என்ன எல்லாம் உள்ள தூங்குறாங்க. ஏ சூப்பராக வெளியே இருக்குடா, தலையை ஹெட்டு வெளியே தூக்கிட்டு இருக்கு.
அந்த அந்த இருக்குடா, அந்த இருக்குடா, அந்த இருக்குடா, அந்த இருக்குடா. ஆமாம் ஆமாம் அந்த இருக்கு. ஆமாம் கிடா இது. ஆ ஆமை கூண்டுக்குள்ள வர கிடக்கு.
ஓ நைட் ஆனால் அது கூண்டு போயிருமோ? அவ்வளோ விவரமாக இருக்கும்.
ஆமாம்
ஆமாம்
மூளை நிறைய இருக்குது, மண்டை மட்டும் தெரியுது பாருக்கு எல்லாத்துக்கும். இந்த ஆமையோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா மச்சான்?
என்ன மச்சான்
அது வந்து நிலத்துலேயும் இருக்கும், நீர்லேயும் இருக்கும். அதே மாதிரி தான் முதலையும் ஒன்றும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். தவறான கருத்துக்கள் சொல்லியிருந்தா மன்னிச்சுக்குங்க கைஸ்,
சூப்பராக இருக்கு. ஆனால் உள்ளே போய் தொட தான் விட மாட்டேங்கிறாங்க.
கூட முடியாது, தொட்டா கேஸு.
கேஸா?
ஆமாம் ஒன்றுமே தெரில. இது இதுக்காக இவ்வளோ கூட்டம் இருக்குந்தாங்க இதில் பார்க்குறதுக்கு.
ஏழை ஆடுன்னு தான் போட்டிருக்கோம்.
கேளையாடு, சாரி வரையாடல, கேளையாடு.
அதெல்லாம் தெரியாது எனக்கு.
ம்
அது உனக்கு தெரியாது கூட்டம்.
சரி அதே பசி சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஆ சாப்பிட்டுருக்கா.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லுது, தூங்கிட்டு இருக்கேன் வராதீங்கன்னு. அதே நம்ம அதில் குண்டில் கூட பெரிய குண்டு
பார்க்குக்கு வந்து
டெய்லியும் பார்க்க வரேன்னு சொல்லிட்டு அதே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கேளையாடு பார்த்தாச்ச.
ம் அப்புறம் ம்
அடுத்து வந்து அடுத்து நோக்கி போயிட்டுருக்கோம். இங்கே பார்க்குக்கு வரவங்க முக்கால்வாசி பேர் என்னென்னா இதை சுற்றி பார்க்க வர மாட்டாங்க. அவங்க குடும்ப கஷ்டத்தை பேசிக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு இப்படி தான் நிறைய பேர் வராங்க.
ஆ
இங்கே ஒரு இங்கே ஒன்று இருக்குது. Wait wait wait.
Remember இருந்தால் எடிட் பண்ணிடலாம்டா. லேப்டாப் நிர்மல் லேப் இருந்தால் எடிட் பண்ணிடலாம்.
இதுவும் அந்த மாதிரி ஒரு வகை ஆடு தான்.
மான்னா சூப்பராக வெளியே இருக்குடா.
சாரி மான், சாரி மான்.
நம்ம ஊர் பக்கத்து பார்க்கணுடா.
அதோட மைண்ட் வாய்ஸ், ஐயோ புதுசு புதுசாக ஆள் வராங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும் அது.
ம்
அந்த என்ன மச்சான் கூப்பிட்டாலும் வர மாட்டேங்குதே.
அவன் கூப்பிட்டா வராதுடா. டேய்
ஹலோ.
ஹலோன்னு சொன்னால் கோவம் வரும்டா.
ம் அப்புறம் லப்பர்
பார்த்த லப்பர் பந்து படம் பார்த்தல. ஹலோ என்ன ஹலோ ஃபோன்லையா பேசுகிறோம்.
ஆ
குழந்தைங்கள்லாம் வராங்க. மேக்ஸிமம் குழந்தைங்கள்லாம் லீவ் நல்லா தான் வருவாங்க. மேக்ஸிமம் இன்றைக்கி வெட்னஸ்டே, ஸ்கூலுக்கு போகாமல் லீவை போட்டு இங்கிட்டு வந்துருக்காங்க. ம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லை போல் யாருக்கும். அது இதே கிடையாது, சும்மா தான் அது.
ரெடி பண்ணிட்டு வரணும்.
காம்பவுண்ட் சுவர் மட்டும்தான் அது.
அடுத்து ரெடி பண்ணிட்டு தான்
ம் ஏதாவது ஒரு விலங்கு அதுக்குள்ளே போட்டு விட்டு ஏற்கனவே எடுத்து ஃப்ரீயோட வந்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிளேயிங் ஏரியா போல் நிறைய பேர் விளாட்றாங்க.
அது
கழுத மாதிரியா பார்க்குறே விகாரமாக பார்க்குது.
இங்கே
கடமான், ஏய் கடமான் மச்சான்.
அதாம்மா
அவன் இந்தியாவின் மிக பெரிய மான். என் உடல் அளவு பெரிதாக இருப்பினும் நான் காட்டுப்பகுதியில் அமைதியாக கடந்து செல்வேன். இதான் கடமான் போல. கைஸ், இந்த மாதிரி நம்ம park வந்தோம்னா அமைதியாக நம்ம வேடிக்கை பார்க்கணும். எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது. இங்கே பையங்க ஏறி மேலே நின்று விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா கீழே விழுந்துருவாங்க, ஏதாவது பிரச்சனை ஆயிரும். So safety first. குள்ளநரி, இதான் குள்ளநரியா?
நரி மூத்திரம் மீத்தான்னு சொல்லுவாங்களே, இந்த நரி தானே அது?
அடப்பாவி, இங்கே பாரு இங்கே பாரு,
ஏன்னா மேலும் ஃபீமேல் பிரித்து பிரித்து வச்சனால தான் தடுமாறுது.
நம்ம வச்சுருக்காங்க குள்ளநரி. இதில் டோரா புஜியில் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க?
குள்ளநரி திருடக்கூடாது,
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது. அதானே ஒரு ஓடிட்டே ஒரு இடத்துல இருக்குதா?
குள்ளநரி திருடவே கூடாது. பார்த்துட்டே இருக்க எங்கே திருடலான்னு.
ஏய் ஒரு இடத்துல நில்லு, ஓடிக்கிட்டே இருக்காங்க அங்கிட்டு. ஒரே மூமெண்ட் பாரு, வருது போகுது.
தான் அங்கே இங்கே ஒன்று பிரித்து வச்சிருக்காங்களா, அதனால அது அப்படியே
ஆ பிரிச்சு வச்சிருக்காங்களா? அப்படிலாம் இல்லை மச்சான்,
அங்கே பாரு, அங்கே ஒன்று இருக்குது, அந்த மூலையில் இருக்குது, அந்த மூலையில் ஒன்று இருக்குது.
எங்கே இருக்கு?
மேலும் ஃபீமேல் வச்சுருக்காங்க.
ஆ சரி ரைட்டு. அதனால் நல்லா பட மாட்டேங்குதப்பா.
அதனால் ஆள் தடுமாறுறான், பட பதங்கிறான்.
ம் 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 காதலர்களை பிரிச்சு வச்சிட்டாங்களா? எவ்வாறு?
ம்
சரி ரைட்டு. வெள்ளை மயில் பா, கேள்விப்பட்டிருக்கோம். சே வெள்ளை மயில், வெள்ளை மயில் இப்போ தான் பார்க்குறோம் ஃபஸ்ட் டைம். வெள்ளை மயில் வேறு வெள்ளை மயில்.
தெரிய மாட்டேங்குது சரியா அந்த அளவுக்கு. அப்படி எங்கிட்ட வந்து பார்ப்போம். ம் இதான் வெள்ளை மயில் பார்த்தீங்க. சாரி சார், இங்கிட்டலாம் மயில் இருக்குது, நான் மறந்துட்டு பார்க்கல சரியா. இது நாரை இல்லை, வெள்ளை மயில். ஏதோ டிஃப்ரெண்ட்டு இதுலேருந்து கொண்டு வந்துருக்காங்க போல். மச்சான் வெள்ளை வெள்ளை மயில் எப்படி மச்சான் இருக்குது பார்த்துட்டியா? நீ என்ன சொல்ல வர வெள்ளை மயிலை பார்த்து?
வெள்ளை மயிலாம் நான் இங்கே தான் பார்க்குறேன்.
ம் நம்ம ஊரில் சாதா மயில்லாம் இருக்கும்.
கருப்பாக இருக்கும். நம்ம ஊரில் ரோட்டோரத்தை திரிஞ்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்க்கவே அதிசயமாக இருக்குது எனக்கு. பார்க்கும்போதே வியந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு மயில்லாம் அப்படியே என்னை பார்க்குற மாதிரியே இருக்குது கண்ணு.
ம்
சரி இருக்கட்டும் இருக்கட்டும் போடா போடான்னு சொல்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. அந்த வெள்ளை மயில் நீங்கள் பார்த்தா தெரியும், உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். நக்கலாக ஒரு பார்வையை பார்த்துட்டு இருக்கு.
அது பசாம படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு அது, அதை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நக்கலாக ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்கு, திரும்புது எங்களே. டா என்னைய
கரெக்டாக வந்து குழந்தைகள் ஆடுற இடத்துக்கு பின்புறம் பார்த்தீங்களா. இன்னைக்கு வந்து வெட்னஸ்டேன்றனால வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது. குழந்தைகளை காட்டிலும் பேரண்ட்ஸாக அதிகமாக வந்திருக்காங்க. ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸ்கூலில் வந்து பிக்னிக் மாதிரி கூட்டு வந்திருக்காங்க போல்.
நம்ம இன்டர்ன் அந்த மாதிரி க்ளோஸில் இருந்துச்சா?
க்ளோஸில் தெரில.
ஆ இப்போ ஓப்பன் பண்ணிக்க. ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்க.
இது இப்போது ரீசெண்டாக திரும்ப மறுசீரமைப்பு செஞ்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ
எப்படின்னா அந்த மிக்ஜாம் புயல் வந்துச்சுல, அப்போது எல்லாமே இதில் இதோட அழகே பொலி விழுந்து போயிருச்சான்.
ம் ம்
அதை வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை மறுசீரமைப்பு பண்ணி போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ
இந்த வருஷம் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த என்ன மாதம் ஆகஸ்ட் மந்த் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு போல்.
ஆ
முதலமைச்சர் stalin தான் வந்து திறந்து வச்சிருக்காரு.
ம் சூப்பராக இருக்கு மச்சான். வியந்து பார்த்துட்ருக்கேன் எல்லாத்தையும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க, சாப்பிட்றதுக்கெல்லாம் இது இருக்குது, கடை இருக்குது.
இங்கே பாருங்க யானைலாம் இருக்குது.
யானை தமிழக வெற்றி கழகம். யானை உங்களை விட்டு போக மாட்டேங்குதுப்பா.
யானை போகாது. யானை கூட எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க வந்து.
யானை ம் இருக்கு. இங்கிட்டு வாடா, நீ தெரிய வேணாமா?
மச்சான் யானை தெரிஞ்சால் போதும் மச்சான். ஆ
யானை சைடில் அப்படி யானை. Okay come let's go next. வேறு என்னப்பா இடம்?
மச்சான் அங்கே ஏதோ கூண்டுலாம் போட்டிருக்காங்க. என்ன அது?
உண்டு.
ஏய் வான்கோழி மச்சான் அது.
ஆமாம் மச்சான், ஈமு கோழி, வான் கோழி வேறு, ஈமு கோழி வேறு.
ஏய் அவங்க அவ்வளோ பெரிய தலை.
அது ஈமு கோழிடா, ஹைட்டாக இருக்காது. சாரி சாரி, நெருப்பு கோழி மச்சான்.
ஏய் ஏய் பாத்தியா மச்சான், ரெண்டு பேரும் தப்பாக சொல்லிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவன் கரெக்டாக சொல்லிட்டான் என் ஃப்ரெண்டு.
நெருப்பு கோழி, நெருப்பு கோழி, அது நெருப்பு கோழி.
அதனால சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, எங்கள் மூஞ்சியை பார்க்காம அங்கே பார்க்கலாமா? இப்போ நெருப்பு கோழி மச்சான், நான் சொன்ன கரெக்டு தான் மச்சான்.
வான்கோழியா?
நெருப்பு கோழியில் அங்கே வர்ற ஆஸ்ட்ரிச்.
ஆ
நான் போட்டு தூரத்தில் பார்க்கும்போது ஈமு கோழி மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஏய் பாரு மச்சான், இதெல்லாம் குட்டியோ?
குட்டி குட்டி சின்னது அது.
நெருப்பு வரும் மச்சான், பார்த்தேன்.
நெருப்புலாம் வராடி.
ஃபோன் பொசிஞ்ச போதும் அப்புறம்.
ஒரு குட்டி, இதெல்லாம் குட்டி ஆஸ்ட்ரிச். இரா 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 அப்படி சாப்பிட்டு
ஆமாம், அவங்க அம்மா இருக்கு உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தை அங்கே இருக்கு. ம், சூப்பராக இருக்குடா.
ஏய் நெருப்புக்கோழி.
சார் நெருப்புக்கோழி குட்டி போடும். முட்
ஏய் சவுண்டு சவுண்டு விடுதுடா. இது சவுண்டு பத்தியா?
இது முட்டை வைக்குமா இல்லை அப்படியே போடுமா?
முட்டை தான்டா.
முட்டை தானே.
ஏண்டா என்ன இதுவா? பாலூட்டி மாதிரியா? பறவைடா. பறவைனா முட்டைண்டா போடுது.
ஏய் மூணு கால் தான் மிச்சம் இருக்கு.
மூணு காலா?
ஆ மூணு விரல்
விரல்றா. ஆனால் மூணு கால்னே பக்குன்னு ஆயிடுச்சு. இது நல்லா இருக்குப்பா, அது பார்க்கவே நீட்டா.
வந்து கத்தும் பாரு. ஏய்
ட்ரை பண்ணுது, ஏதோ பண்ண ட்ரை பண்ணு.
அச்சோ அடிச்சு வச்சிட்டாங்களா?
என்ன வேணும் உங்களுக்கு? பாரு பெருசு பாரு, இது ஏமாந்துக்கிட்டு இருக்குங்க. அது அப்படியே போவோம், அப்படியே போவோம், அப்படியே போ. நடு நடு நடு. குழந்தைகள் பட்னியாக இது பண்ணிட்டு இருக்குங்க. பெருசுங்க பூரா அங்கே வரும் விரட்டி அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்குங்க. பா இது என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது ஆமாம்.
இப்போ இவர் தான் அது ஓப்பன் பண்ணிட்டாரா?
ஆமாம்,
இவர் தானே சும்மா இருந்தேன் நாங்கள் இருக்கும்போது.
இது நல்லதுதான். இவ்வளோ ஸ்பீடாக சாப்பிடு பாரு மச்சான். அது இங்கே வர்றா சாப்பிட்ற ஸ்டைலில் பாடுறா மச்சான். இங்கே ஒரு சாப்பிட்றத பாருங்க. லபக் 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 லபக்னு சாப்பிடுது.
சரி வருதுடா.
ஆஹா, ஏ என்னடா இது?
என்னடா வயசான மாதிரி நடக்குது.
வயசான மாதிரி இல்லை, ஏதோ பண்ணுது அது.
விட்ட போக போகுதுன்னு நினைக்கிறேன்டா.
டேம் டேயோ
ஏய் மரத்தில் இருக்கா அப்படியே தண்ணி குடிக்கிறா.
யாராது வருங்க வருங்க ஒரு மூமெண்ட்டை பார்த்தாலே பயமாக இருக்கா? ஒரு video எடுக்க தெரிஞ்சிருச்சா என்ன அதுக்கு? இல்லை இலையை சாப்பிட்டுக்கிருக்கு. போதும் இதை பார்த்தது. ஆ இப்போ அடுத்து கரெக்டாக நாங்கள் இப்போ எண்டிங் ஆகிற இடத்துல இருக்கோம். பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக இருக்குங்க இடம்.
சார் அனகொண்டா இருக்குன்னு நினைக்கிறேன் அங்கே. ஆனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஏ அது வெறும் இடம் மச்சான்.
ஏய் அங்கே தான் வச்சுருக்கான் மச்சான்.
சின்ன சின்ன பறவைகள் ஏதோ
ஏய் காக்காலாம் பிடிச்சி வச்சிருக்கான் மச்சான். நம்ம ஊர்ல எங்கேயே காக்கெல்லாம்
அது பிடிச்சி வைக்கிறடா, ஓப்பன் லேண்டா இருக்கு. இங்கிட்டு வாங்க நீங்கள். ம்
இது என்ன மச்சான் எதுவுமே இல்லைங்க.
எல்லாம் அதோட கண்டினியூட்டி தான்.
கண்டினியூட்டியா டெஸ்ட்.
ம்
ம் அந்த ஃபுட்பால் எடுத்து அது.
ஃபுட்பாலாம் ஆட மாட்டேன்டா இதில். இது.
ம் ம்.